ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு vlog பார்க்கலாமா? இன்றைக்கி மெனு பார்த்தீங்கன்னா பருப்பு உருண்டை குழம்பு தான். அதுக்கு வந்து 2 குழிக்கரண்டி அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 குழிக்கரண்டி அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி மெனு பார்த்தீங்கன்னா பருப்பு உருண்டை குழம்பு, கேபேஜ் கேப்சிகம் வந்து பொரியல், அடுத்து வந்துட்டு முட்டை வேக வச்சது, ஒயிட் ரைஸ், தோசை மார்னிங், அவ்வளோதான். ஒயிட் ரைஸ் வந்து வச்சுட்டேன். காலைல 6 o'clock தான் நான் வந்து கிச்சன் வந்தேன். கிச்சன் வந்துட்டு 2 ஹவர்ஸ்க்குள்ளே நான் என்னென்னலாம் ஒர்க் பண்ணுறேன் தான் இன்றைக்கி வீடியோ, ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சீரகம்லாம் போட்டுட்டு அப்படியே வந்து அது பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா சாதம் வந்து வெந்துருச்சு. அதையும் வந்து வடிக்கிறதுக்கு வந்து எடுத்து வச்சிட்டேன். கடலைப்பருப்பு வந்து நல்லா பொரிஞ்சு விட்ட உடனே அப்படியே வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் வந்து 2 வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சாதத்தையும் வந்து வடிச்சிட்டேன். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? நான் வந்து கேபேஜும் கேப்சிகமும் சேர்த்த மாதிரி பொரியல் வந்து இப்படி தான் செய்வேன். சூப்பராக இருக்கும். வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எடுத்து 1 வீக் கிட்ட ஆக போது வீடியோவே போட முடியல, நிறைய ஒர்க் இருந்ததுனால அது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அப்படியே கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட பச்சை மிளகாய் இல்லை, அதனால் வந்து நான் அதில் சேர்க்கல. கொஞ்சமாக 2 தான் இருந்துச்சு, அதை வச்சு நான் வந்துட்டு பருப்பு உருண்டை குழம்புக்கு வேணும்னு சொல்லிட்டு இதில் வந்து பச்சை மிளகாய் சேர்க்கல. ஓகேவா? கருவேப்பிலை போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து நான் வந்து அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டேன். அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கேப்சிகம் அப்புறம் வந்து கேபேஜ் ரெண்டுமே சேர்த்த மாதிரி நீங்கள் வந்து கூட்டு செய்யலாம், பொரியல் செய்யலாம், எது வேணால் செய்யலாம். எனக்கு வந்து கொஞ்சம் பொரியல் மாதிரி இருந்தால் பிடிக்கும். கூட்டு நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி செஞ்சனாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் எனக்கு அதை விட இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து எப்பவுமே இப்படி தான் செய்வேன். வெறும் கேபேஜ் சாப்பிட்றத விட இந்த மாதிரி கேப்சிகமும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து அதை நல்லா வந்து கிளறி விட்டுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி மட்டும் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேணாம். இதிலேருந்து வர தண்ணியிலே வந்து நல்லா வெந்துக்கும். ஏன்னா வந்து கேபேஜ் அண்ட் கேப்சிகம் ரெண்டுமே வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் தான் எடுக்கும். அதனால் அப்படியே வந்து பாயில் ஆகிடும். இந்த டைமில் நான் என்ன பண்ணுவேன்னா தண்ணி பிடிப்பேன். 6 o'clock எழுந்துட்டு இந்த வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து சைட் பை சைடு நான் வந்து பிடிச்சிருவேன். மொத்தமாக வந்து ஒரு 6 குடம் தண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். அதையும் வந்து பிடிச்சிட்டு வந்து வச்சுட்டே வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டே இருப்பேன். ரைஸ் வச்சுட்டேன். அடுத்து வந்து நம்ம வந்து பொரியல் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா குழம்பு ரெடி பண்ணணும். நான் வந்து அந்த பருப்பு உருண்டைக்கு வந்து பருப்பு ஊற வச்சுருந்தேன்ல, அது வந்து ஒரு 1/2 an hour ஊறணும். அதுக்குள்ளே என்னென்னலாம் ஒர்க் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து முடிச்சிடுவேன். இப்போ வந்து முட்டையும் எடுத்துகிட்டு வந்து நான் வந்து வேக வைக்க போகிறேன். முட்டையை வந்து நல்லா கழுவிட்டு அது ஒரு பக்கம் போட்டோன்னா அதுவும் வந்து சைட் பை சைடு வந்து வெந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம வேணும்னா சாம்பார் பொடி கூட சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் பொடி போட்டோம்னாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். அப்படியே இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அகைன் வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சிட்டோன்னா சூப்பராக வந்து நல்லா சுண்டி ரெடி ஆகிடும். எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் உப்பு வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். ஓகேவா? இவ்வளோ தான், சூப்பராக இருக்கும். இதை வேணும்னா நம்ம வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து தேங்காயோட டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு பிடிக்காதுன்றதுனால நான் வந்து ஆட் பண்ணலை. அவ்வளோதான். இது வந்து நல்லா சுண்டணும். அவ்வளோதான். கூட்டு பொரியல் எதை வேணால் வச்சுக்கலாம், ரெடி ஆகிடுச்சு. ஓகேவா? அடுத்து வந்துட்டு நான் இப்போவே வந்து சைட் பை சைடில் என்னெல்லாம் சிந்தி இருக்கிறது எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். ஏன்னா நான் வீடியோவும் இங்கேயே தான் எடுப்பேன். சம்டைம்ஸ் தான் வந்து உள்ள டேபிள் எடுப்பேன், மற்றபடி இங்கே தான் வீடியோ எடுப்பேன். அதனால் நான் அதையும் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். நான் வந்து செகண்டு தவளை வந்து வச்சுட்டு வந்துட்டேன். அதுவும் தண்ணி வந்து ஃபில் ஆகிருக்கும், அதையும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டே இருப்பேன். இந்த வேலையும் பார்த்துக்கிட்டு நான் வந்து வெளியில் தண்ணியும் பிடிக்கணும். இந்த மாதிரி தான் வந்து எனக்கு டெய்லி வந்து நடக்கும். அந்த 2 மணி நேரத்துக்குள்ளே இதுதான். 8 மணிக்கெலாம் நான் வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிடணும். இந்த தவளை கொஞ்சம் பெருசாக இருக்குது, சரி அதனால் வந்து நான் அதை அப்படியே உள்ளே வச்சுட்டு தண்ணி வந்து உள்ளே ஊற்றிட்டேன். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சா. அவ்வளோதான். இதை வந்து அப்படியே இறக்கி வச்சுட்டு அடுத்து வந்து நம்ம வந்து பருப்பு உருண்டை குழம்புக்கு வந்து ரெடி பண்ணலாமா? கடலைப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டுமே நல்லா ஊறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து உப்பு சேர்த்துருக்கேன். இதுக்கு நம்ம உருண்டையிலையும் வந்து உப்பு இருக்கணும், அதனால உப்பு, காஞ்ச மிளகாய் 2 சேர்த்துருக்கேன், 2 பச்சை மிளகாய், இது வரைக்கும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். ஏன்னா பருப்புன்றதுனால டைஜஷன் ஆகாது, அதனால் கண்டிப்பாக பெருங்காய பொடி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு, அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். உருண்டையில் வந்து ரொம்ப ஹெவியாக உப்பு போட வேணாம், ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். ஏன்னா குழம்புலேயும் நம்ம உப்பு போடுவோம்ல, அப்போ வந்து ரொம்ப உப்பு அதிகமாக தெரியும், அதனால் வந்து கம்மியாக உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நான் இதே வந்து உருண்டையெல்லாம் பிடிச்சி வச்சுருவேன். நம்ம வந்து நிறைய பேர் வந்து வேக வச்சுட்டுலாம் செய்வாங்க. வேக வச்சு செஞ்சோன்னா ரொம்ப ஹார்டாகிடும். அதனால் எப்போவுமே வந்து நம்ம பச்சை அந்த மாதிரி செஞ்சிட்டோன்னா சூப்பராக இருக்கும். உள்ளே நம்ம சாப்பிட்றதுக்கும் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். குட்டி குட்டியாக உருண்டைகளை வந்து நான் பிடிச்சி அப்படியே வந்து இந்த மாதிரி ஒரு தட்டில் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருவேன். இதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து ஃபில் ஆகிடுச்சுன்னா திரும்ப ஒரு டைம் போய் தண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த உருண்டைகள் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அன்றைக்கி ஒரு நிறைய உருண்டை வந்துச்சு. நம்ம ரெண்டு ரெண்டு குழிக்கரண்டி அளவு எடுத்தாலே ஒரு 20 பால்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். அதுவே வந்து நமக்கு போதுமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் வந்து ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியும் கூட. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து திரும்ப ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு பருப்பு உருண்டை குழம்புக்கு வந்து என்னென்னலாம் தேவையோ வெந்தயம், கடுகு, பூண்டு இது எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து பூண்டு ரொம்ப முக்கியம், காஞ்ச மிளகாவையும் சேர்க்கணும். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், அந்த பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேவா? கொஞ்ச நேரத்துலேயே வந்து வெங்காயம் வதங்கிரும். ஏன்னா நான் வந்து பெரிய பர்னரில் வச்சுருக்கேன், அதனால் டக்குன்னு வதங்கிரும். அது இல்லாமல் இது வந்து காஸ்டிக் அயனுன்றதுனால சீக்கிரமாகவே வந்து ரெடி ஆகிடும். அப்புறம் ஒரு 7 o'clock மேலே தான் நான் வந்து டீ போடவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இன்னொரு பக்கத்தில் வந்து நான் முட்டையை வச்சுட்டேன். அப்படியே டீ, முட்டை, அப்புறம் குழம்பு மூணுமே ஒரே டைமில் ரெடி ஆகுது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து தக்காளியை வந்து கட் பண்ணுறேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து வதங்கணும், அப்புறம் தக்காளி சேர்த்தா தான் தக்காளியும் வந்து நல்லா மசியும். நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்கு முன்னாடி தக்காளி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு மாதிரி அந்த குழம்பு வந்து தண்ணியாக இருக்க மாதிரியே நமக்கு வந்து இருக்கும். அதனால் எந்த ஒரு சமையலுக்குமே வந்து வெங்காயம் வந்து நல்லா சூப்பராக வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தக்காளியே சேர்க்கணும். அவ்வளோதான். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் அதுக்குள்ளே தக்காளியை கட் பண்ணி வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் பால்ஸ் அதையும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். முட்டையும் வெந்துருச்சு. அப்புறம் டீ பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு பக்கம் நல்லா வந்து கொதிச்சுட்டே இருந்துச்சு. ரொம்ப நேரம் டீ தூள் வந்து நல்லா கொதிச்சிருச்சுன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியுமே வந்து நான் சேர்த்துக்கிறேன். அப்படியே முட்டை வந்து அதையும் உரித்து ஒரு பக்கம் வச்சுக்கலாம். புளியும் ஊற வச்சாச்சு குழம்புக்கு. ரொம்ப சிம்பிளாக வந்து இந்த பருப்பு உருண்டை குழம்பு வச்சிடலாம். நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கே வந்து பேக் பண்ணிடலாம். அந்தளவுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான் இது. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்து புளி கரைசல், நம்ம போட வேண்டிய மசாலாக்கள் எல்லாமே சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து எப்போவுமே டீ வந்து ரொம்ப கொஞ்சம் பொறுமையாக குடிக்கணும், அதுக்கு மட்டும் நான் வந்து எப்போவுமே ஆசைப்படுவேன். அது இல்லாமல் யாராவது டீ போட்டு கொடுப்பாங்களான்றது வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆசையாக இருக்கும். எல்லா வேலையுமே நான் செஞ்சிருவேன், ஆனால் அந்த டீயை மட்டும் யாராவது போட்டு நமக்கு கொடுப்பாங்களா அப்படின்ட்டு யோசிப்பேன். அந்த நேரம் தான் பார்த்து சர்க்கரை இல்லை, சர்க்கரை திரும்ப எடுத்து அதை வந்து ரீஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த 2 மணி நேரத்துக்குள்ள நமக்கு வந்து ஒர்க் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அந்த டைமில் யாராவது கால் பண்ணாலோ இல்லை யாராவது கூப்பிட்டாலோ நமக்கு வந்து பேசக்கூட நேரம் இருக்காது. அப்படியே அவசர அவசரமாக இந்த வேலைகள்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணணும். அந்த 8 மணிக்கு மேலே ஆச்சுன்னா ஸ்கூல் லேட் ஆயிரும். அதனால் வந்து இதை தான் வந்து முக்கியமாக நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படியே நான் சர்க்கரை, டீ தூள், பால் எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி தான் வந்து கொதிக்க வைப்பேன். இப்படி தான் நான் டீ போடுவேன், தனித்தனியாக வந்து போட மாட்டேன். இதுதான் எனக்கு சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி தட்டி போட்டு அது நல்லா வந்து கொதிக்க கொதிக்க இஞ்சியோட ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்ச உடனே கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து இதுக்கும் வந்து நான் குழம்பு மிளகாய் பொடி தான் ஆட் பண்ணுறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி. இந்த ஸ்பூன் வந்து கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ் ஸ்பூன் தான், அதாவது 2 போட்டுக்கிறேன். ஆல்ரெடி நம்ம வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அப்புறம் பருப்பு உருண்டைக்கு வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் வந்து காரம் கரெக்டாக இருக்கும் என்னோடய மெஷர்மெண்ட்டுக்கு. அடுத்து புளியை வந்து நம்ம கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம், குட்டி எலுமிச்சம்பழம் சைஸ் வந்து புளி நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கரைச்சி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இதை ஊற்றினோடனே பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக வரும் குழம்பு. அது நல்லா வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் புளி கரைசல் எல்லாத்தையும் கரைச்சி ஊற்றி குழம்பு வந்து சூப்பராக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக வச்சாதான் இந்த உருண்டைகள்லாம் போடும்போது கரெக்டாக இருக்கும். இல்லைனா வந்து ரொம்ப வந்து கட்டியாயிரும். அந்த உருண்டைகள் மட்டும்தான் இருக்கும், கீழே குழம்பே இருக்காது. அதனால் வந்து கொஞ்சம் தண்ணியாக வைக்கணும். ஓகேவா? ஃபுல்லாக இப்போது நல்லா தண்ணி புளியெல்லாம் கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்து நான் குழம்பு வந்து வச்சுட்டேன். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு விட்டேன்னா சூப்பராக வந்து கொதிக்க ஆரம்பிச்சிரும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த உருண்டைகளை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு வழியாக டீ ரெடி ஆகிடுச்சு. அந்த டீயுமே வந்து நான் ஃபில்டர் பண்ணி வச்சுட்டேன். இந்த டம்ளர் வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கிறது வந்து நாங்கள் கிணறு டம்ளர்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த ஷேப் வந்து அப்படி இருக்குமா, அதனால் வந்து கிணறு டம்ளர்னு சொல்லி சொல்லுவோம். சூப்பராக இருக்கும். நாங்கள் சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் டீ குடிக்கிறதுக்கு 1 2 தான் இருக்கும் அந்த டம்ளர் வீட்டில். இதில் டீ குடிக்கிறதுக்கு வந்து எது என்னோடய டம்ளர் அப்படின்னு சொல்லி நாங்கள் அடிச்சுப்போம். அது வந்து இன்னுமே வந்து இருக்குது. இப்போ வருதா என்னன்னு தெரியல. ஒரு மாதிரி ஷேப் வந்து அந்த சிலிண்டர் ஷேப்பில் வரும் அந்த டம்ளர். அப்படியே வந்து நம்ம குழம்புக்கு வந்து தேங்காய் அரைக்கிறதுக்காக தேங்காய் வந்து நான் கட் பண்ணி அரைச்சிட்டு இருந்தேன். கொஞ்சமாக வந்து தேங்காய் ஊற்றுனோன்னா குழம்பு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குழம்பு வந்து திக்காக இருக்கும். அதுக்காக வந்து நம்ம கொதிச்சதுக்கப்புறம் உருண்டைகள்லாம் போட்டு லாஸ்ட்டாக வந்து தேங்காய் பால் வந்து ஊற்றுறோம். நான் வந்து தேங்காய் பால் எடுத்து ஊற்றல, அப்படியே வந்து தேங்காய் அரைச்சி அந்த தேங்காவோட திப்பி இருக்கும்ல அதோடு சேர்த்து ஊற்றுறேன். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சூப்பராக குழம்பு கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அந்த உருண்டைகள் எல்லாத்தையும் வந்து குழம்புல அப்படியே வந்து சேர்த்துக்கிறேன். சூப்பராக கொதிக்குது பார்த்திங்களா அந்த குழம்பு. உருண்டைகளை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு ரொம்ப கிளறக்கூடாது. ஸ்பூனோட பின்னாடி இருக்கும்ல அந்த இதை வச்சு கிளறி விட்டுருந்தேன். அப்போ தான் வந்து உருண்டைகள் வந்து உடையாமல் இருக்கும். இப்போ நல்லா சூப்பராக கொதிச்சு உருண்டைகள் எல்லாமே சூப்பராக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து தேங்காய் விழுதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் நம்ம ரொம்ப கிளறினாலும் ஒன்றும் ஆகாது, ஏன்னா நல்லா வெந்துருச்சு. கிளறி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டுட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை கருவேப்பிலாம் நம்ம போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் திரும்ப கொதிக்க வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். அவ்வளோதான், பருப்பு உருண்டை குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து பருப்பு உருண்டை குழம்புலாம் வைக்கிறது வந்து கஷ்டம் அப்படின்லாம் நம்ம நினைப்போம். அப்போல்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப டைம்ஸ் ரொம்ப கம்மியான டைம்லேயே நம்ம வந்து இது சூப்பராக வந்து வச்சு முடிச்சிடலாம். அவ்வளோதான். கொத்தமல்லியெல்லாம் தூவி நான் வந்து இதை குழம்பையும் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ எல்லாமே வந்து எனக்கு ரெடி. லாஸ்ட்டாக வந்து நான் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து தோசை தான் ஊற்ற போகிறேன். குழம்பு, கூட்டு, அடுத்து முட்டையும் வேக வச்சுட்டேன். தோசையும் வந்து நான் ஊற்றியாச்சு. தோசை நல்லா முருகலாக வர்றதுக்கு தோசையை திருப்பி போடாமல் ஆயில் வந்து சுற்றி விடலாம். அப்படி இல்லைன்னா நெய் கூட விடலாம். விட்டுட்டு மேலே வந்து மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம விட்டுட்டு நல்லா வந்து ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். அவ்வளோதான். நான் வந்து 2 தோசை மட்டும் இப்போதைக்கு எடுக்க போகிறேன். எப்பப்போ தேவையோ அப்பப்போ தான் நான் தோசை வந்து ஊற்றுவேன். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைனா ஆறி போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. நம்ம ஹாட் பாக்ஸில் போட்டு தோசை வச்சாலும் அந்த கிறிஸ்பினஸ் வந்து இருக்காது, அப்படியே வந்து ஒரு மாதிரி சாஃப்டாயிரும். அதனால் வந்து நான் தோசை மட்டும் எப்போ வேணுமோ ஊற்றிப்பேன். இதுக்கு குழம்பு பார்த்திங்கன்னா இந்த குழம்பையே வந்து கொடுத்துட்டேன். ஏன்னா சட்னி வச்சாலும் யாரும் சாப்பிட போகிறதில்ல. அதனால் வந்து பருப்பு உருண்டை குழம்பே கொடுத்தாச்சு. தோசைக்கு வந்து அட்டகாசமாக இருந்துச்சு அந்த காம்பினேஷன். இது வந்து சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் ஆகுது. ஆனால் எனக்கு இப்போ வீடியோவில் நான் வாய்ஸ் கொடுக்கும்போது பார்த்தாலே எனக்கு சாப்பிட்ணும் போல் ஃபீல் ஆச்சு. அவ்வளோதான், எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து பசங்களுக்கும் லஞ்ச் பாக்ஸ் வந்து இதை தான் பேக் பண்ணியிருந்தேன். இந்த குழம்புலேயே வந்து அப்படியே சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு சைடிஷ் வந்து முட்டையும் கேபேஜ் அண்ட் கேப்சிகம் ரெண்டுமே வந்து வச்சாச்சு. என் பசங்க வந்து கேபேஜ், கேப்சிகம் அந்த வெஜிடபிள்ஸ்லாம் சுத்தமாக சாப்பிட மாட்டானுங்க. அதனால் ரெகுலராக டெய்லி வந்து முட்டை இருக்கும். சைடிஷ் வந்து வெஜிடபிள்ஸும் சாப்பிட்ணும், ஸ்கூலில் போனால் கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் வெஜிடபிள்ஸும் வந்து டெய்லியும் ஒன்று செஞ்சு கொடுத்துருவேன். அவ்வளோதான். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் வந்து அதுதான் ரெடி பண்ணியிருந்தேன். இன்றைக்கி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு உருண்டை கூட உடையவே இல்லை. இத்தனைக்கும் நான் வேக கூட வைக்கல, அப்படியே ராவாக தான் போட்டேன். இப்படி செஞ்சிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். அடுத்து நான் குளித்து முடிச்சுட்டு வந்து பூஜை பாத்திரத்தையும் தேய்ச்சிட்டேன். வெள்ளிக்கிழமை வந்து நான் பூஜை பாத்திரம் எல்லாமே வெள்ளிக்கிழமை தான் தேய்ப்பேன். வெள்ளிக்கிழமை தான் வீடியோ மாப் பண்ணுவேன். எனக்கு அது அப்போத்துலேருந்தே வந்து அந்த ஹேபிட் இருக்குது. முன்னால் வந்து எனக்கு க்ளீன் பண்ணி வச்சேன்னா அந்தளவு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது. அதனால் வந்து நான் அப்போ தான் காலையில் தான் வந்து க்ளீன் பண்ணி அப்போ தான் வந்து எல்லா வேலைகளுமே செய்வேன். பூஜை பாத்திரத்தை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே பொட்டெல்லாம் வச்சுட்டு அப்புறம் வாசலுக்கும் நிலைவாசலுக்கும் வந்து பொட்டெல்லாம் வச்சுட்டு நல்லபடியாக என்னோடய பூஜையை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் Gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வீடியோக்கள் வேணுமோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து பதிவிடுறேன். பாய்.